கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்ய நின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயிலுமாயனது தங்கையே. ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி Abirami.
மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி என்றல் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதால் விழியால் மதனை அழிக்கும் தலைவர் மதனை அழிக்கும் தலைவர் அழியா விரதத்தை அண்டமெல்லாம் பழிக்கும் படி ஒரு பாகம் கொண்டு ஆளும் பராபரையே.
அன்பு உள்ளங்களே, இறையாசி கூடிய இனிய காலை பொழுது நமது Abirami Andadi விரிவுரை நிகழ்விலே பனிமொழியே என்று நேற்றைய பாடல் முடிந்தது. அதன் தொடர்ச்சி மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி எந்தன் விழிக்கும் வினைக்கும் வெளிநின்றதால் விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அழியா விரதத்தை அண்டமெல்லாம் பழிக்கும்படி ஒரு பாகம் கொண்டு ஆளும் பராபரையே என்று மிக அழகாக, சுவையாக, நயமாக, நளினமாக அபிராமி பட்டர் இந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார். தம்முடைய நெற்றிக்கண்ணால் மன்மதனை அழித்த தலைவராகிய சிவபெருமானுடைய அந்த மன்மதனாலும் அழியாத தவவிரதத்தின் தன்மையை எல்லா உலகத்தில் உள்ளவரும் பழிக்கும்படியாக அவரது தவத்தை கலைத்து அவருடைய ஒரு பாதியை பறித்து கொண்டு அவரது வாமபாகத்தை தன் உடைமையாக்கி கொண்ட உமா மகேஸ்வரியே, Abirami அன்னையே, எல்லா பொருள்களுக்கும் மேலான பொருளாய் நிற்பவளே, வாக்கால் சொல்லும் சொல்லுக்கும் மனதால் நினைக்கும் நினைவிற்கும் எட்டாமல் உள்ள நின்னுடைய அழகிய தெய்வ திருவடிவம் அடியேனுடைய கண்களுக்கும் அடியேன் செய்த பூஜையாகிய பல கிரியைகளுக்கும் வெளிப்படையாக தோன்றி நின்றது நின் பெரும் கருணையால் நிகழ்ந்த நிகழ்வன்றோ என்று உள்ளம் உருகி இவர் பாடுகிறார்.
சிவபெருமான் ஒரு காலத்திலே தட்சிணாமூர்த்தியாக எழுந்தருளியிருந்தால் அவர் ஆலமரத்தின் அடியிலே உட்கார்ந்து மிகுந்த ஆழ்ந்த தவக்கோலத்திலே இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது உலகமே ஸ்தம்பித்து விட்டது. உலகத்தில் எந்த இயக்கமும் இல்லை. சிவபெருமானின் ஆழ்ந்த தவத்தால் உலகத்திலே எந்த உயிர்களுக்கும் ஒரு காம உணர்வே இல்லாமல், இனப்பெருக்கம் இல்லாமல் உலகமே ஸ்தம்பித்து விட்டது. இப்படிப்பட்ட நிலையிலே தேவர்களெல்லாம் அரண்டு போயிருக்கிறார்கள். ஏனென்றால் சிவனுடைய சக்தி இல்லாமல் தன்னை யாரும் வீழ்த்த முடியாது என்று அசுரர்கள் எல்லாம் கொடிகட்டி பறந்து கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட காலத்திலே தேவர்களெல்லாம் கூடி இந்த அசுரனை வதம் செய்ய சிவனுடைய சக்தி தேவை என்று சூரபத்மனுடைய ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்ட எண்ணிய தேவர்கள் எல்லாம் சிவபெருமானுடன் வேண்டுகோள் விடுக்கச் செல்கின்றனர். ஆனால் அவர்கள் ஒன்றும் செய்ய முடியவில்லை. சிவபெருமான் ஆழ்ந்த தவநிலையிலே இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அம்பிகையை வேண்டி, உன்னால்தான் அந்த சிவபெருமானின் தவத்தை கலைத்து உலகத்திற்கு உயிர் கொடுக்க முடியும், இந்த உலகம் மீண்டும் இயங்க வேண்டும் என்றெல்லாம் வேண்டிக் கொண்டனர். அம்பிகையை வேண்டுவதற்கு முன் அவர்களுக்கு என்ன தோன்றியதோ அதையெல்லாம் செய்தார்கள். ஆனால் அதனால் ஒரு பலனும் இல்லை. அவர்கள் பொதுவாக யார் யாரேனும் தவம் செய்தால் அந்த தவத்தை கெடுப்பதற்கு, ஏனென்றால் தவம் செய்து அவர்கள் சக்தி பெற்றுவிட்டால் தன்னை விட அதிகமான சக்தி பெற்று விடுவார்களோ என்று தேவர்களுக்கு பயம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். நாம் ஏதோ தேவர்கள் அவர்கள் பெரிய வானவ வானத்திலே இருக்கும் தெய்வங்கள் என்றெல்லாம் நினைக்கிறோம். அவர்கள் செய்த பல செயல்களை பார்க்கும்போது, ஓ, நாமே பரவாயில்லையே, அவர்களை விட நாம் இன்னும் ஒழுக்கமாக இருக்கிறோம், இன்னும் மற்றவர்கள் மேல் பொறாமை இல்லாமல் இருக்கிறோம், மற்றவர்களது நல்ல காரியங்களை எல்லாம் கெடுக்காமல் ஆதரித்து வருகிறோம், நாமே எவ்வளவோ தேவையில்லை என்ற ஒரு நினைப்பு கூட வரலாம். எனக்கு அப்படி தோன்றும். சம் நானும் மனைவியும் பேசிக்கொள்ளும் போதெல்லாம் இதை பற்றி பேசுவோம். தேவர்களையெல்லாம் இப்படி காமிக்கும் போது தேவர்கள் செய்த பல இழி செயல்களையும் நாம் பார்க்கும் அந்த அவலம் ஏற்படுகிறது. இந்திரன் போன்ற தேவர்கள் எல்லாம் அவர்களது காம களியாட்டங்களினால் பல முனிவர்களின் மனைவியிடம் தவறாக நடந்து கொண்டார்கள். இந்த செயல்கள் எல்லாம் ஏதோ நமக்கு ஒரு பாடம் கற்பிப்பது போல்தான் நாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அவர்கள் நினைக்கிறார்கள், நமது ரம்பா, ஊர்வசி, திலோத்தமை, ரதி இவர்கள் எல்லாம் இருக்கிறார்களே, இவர்களெல்லாம் பொதுவாக இந்த தவங்களை கல கலைப்பதற்காக நாம் ஏவி அனுப்புவோமே, ஆனால் சிவபெருமானிடம் அது பலிக்காது. ஏனால் சிவபெருமான் இவர்களுக்கெல்லாம் ஒரு தந்தை ஸ்தானத்திலே இருப்பவர். இந்த தேவ அரங்குகள் அணங்குகள் அனைவரும் சிவபெருமானின் குழந்தைகள். அவர்களால் அந்த தவத்தை கலைக்க முடியாது, அவர்களும் அங்கு போக மாட்டார்கள். எனவே இதற்கெல்லாம் மூல காரணமாக, உலகத்திலே காம உணர்வுக்கே மூல காரணமாக இருக்கும் அந்த மன்மதனையே அனுப்பினால் என்ன என்று மன்மதனை அழைக்க அவன் மிகவும் பயந்து நடுங்கி, ஐயோ என் பாச்சா அவரிடம் பலிக்காது, தயவு செய்து என்னை விட்டுவிடுங்கள் என்று உயிருக்கு மன்றாடுகிறான். இருந்தாலும் தேவர்கள் அவனை ஒரு மாதிரி பயமுறுத்தி அனுப்பிவிடுகிறார்கள். மன்மதன் போய் சிவபெருமானின் தவத்தை கலைப்பதற்காக தனது மலரம்புகளை விடுக்கிறான். சிவபெருமான் தவம் கலைந்த நிலையிலே தனது நெற்றிக்கண்ணை திறந்து அந்த மன்மதனை பஸ்பமாக்கி விடுகிறார். அவன் சாம்பலாகி விடுகிறான். அவன் மனைவி ரதி வந்து அழுகிறாள். அந்த ரதி தேவியிடம், கவலைப்படாதே, உன் கண்ணுக்கு அவன் புலப்படுவான், மற்றவர் கண்களுக்கு அவன் உயிரற்ற சடலமாக இருப்பான், ஆனால் உன் கண்ணுக்கு அவன் புலப்படுவான். உமாதேவியோடு நான் மணம் புரியும் அந்த நேரத்திலே அவன் உயிர் பெற்று மீண்டும் வருவான், கவலைப்படாதே என்று அவளை தேற்றி அனுப்புவதாக புராணம் சொல்கிறது. இறுதியில் அந்த பர்வத ராஜனிடம் மகளாக வளர்ந்து இமயமலையிலேயே வளர்ந்த அந்த பார்வதி தேவி சிவபெருமானை மணம் புரிகிறாள். அவள் அந்த திருமணம் நடக்கும் அந்த நேரத்திலே மன்மதன் இறந்து கிடக்கிறான். உலகத்திலே காம நுகர்வுகளெல்லாம் இல்லை. இதை மிக அழகாக ராமலிங்க சுவாமிகள் கூட சொல்கிறார். காமம் அகற்றிய தூய நடி சிவகாம சுந்தரி நேயநடி என்கிறார். அந்த திருமணம் பொழுது எந்த விதமான காம உணர்வுகளும் இல்லாமல் உலக க்ஷேமத்திற்காக, உலகத்திற்கு நன்மை செய்வதற்காக, அந்த சூரனை அழிப்பதற்காக, ஏற்கனவே நாம் சொன்னோமே, அந்த சிவசக்தியினால் மட்டுமே அழியக்கூடிய சூரபத்மனுடைய ஆட்சியை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அவன் செய்து கொண்ட திருமணம் இந்த மன்மதன் இறந்த காலத்திலே நடந்த காமம் அகற்றிய திருமணம். உலகமெல்லாம் ஆண் பெண் உறவை ஏற்று வளர்ச்சி பெற வேண்டும் என்பதற்காக நடந்த திருமணம் என்று இது சுட்டி காண்பிக்கப்படுகிறது. அனைவரும் ஒரு தியான நித்திரையிலே இருக்கும் பொழுது தன்னுடைய உபாசனா மூர்த்தி, அவர்களுக்கென்று உபாசனை செய்யும் ஒரு தெய்வம் இருக்கும். அந்த மூர்த்தியை நினைத்துத்தான் தியானம் செய்வார்கள். சிவபக்தர்கள் எல்லாம் தியானம் செய்யும் போது சிவபெருமானை நினைத்துக் கொள்வார்கள். அம்பிகையின் பக்தர்கள் அம்பிகையை நினைத்துக் கொள்வார்கள். இப்படி அவரவர்கள் அவரது இஷ்ட தெய்வத்தை, அவர்களது தியான மூர்த்தியை, உபாசன மூர்த்தியை நினைத்தே தவம் செய்வார்கள். இந்த நிலையிலே சிவபெருமான் யாரை மனதிலே நினைத்து கொண்டு தவம் செய்திருப்பான் என்ற ஒரு அழகான கற்பனையிலே ஈடுபட்ட குமரகுருபரர் மிக மிக அழகாக அவர் சொல்கிறார். எரிதரங்கம் ஒடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் திருவுள்ளத்தில் அழகு ஒழுக எழுதி பார்த்திருக்கும் உயிர் ஓவியமே என்று சொல்கிறார் மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழிலே. அதாவது புவனங்களையெல்லாம் கடந்து நிற்கின்ற சிவபெருமான் தன் திருவுள்ளத்திலே அம்பிகையின் வடிவை அழகு ஒழுகும்படி மெல்ல மெல்ல எழுதி அந்த முழு வடிவத்தையும் அங்கே தாரணை செய்து அதையே தன் உள்முகத்திலே பார்த்து தவத்திலே இருக்கிறான். அப்படி இருக்கும்போது அவன் உள்ளத்திலே உயிருள்ள ஒரு சித்திரமாகவே அம்பிகை நிற்கிறாள் என்பதே இந்த பாடலின் அர்த்தம். எரிதரங்கம் உடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் திருவுள்ளத்தில் அழகு ஒழுக எழுதி பார்த்திருக்கும் உயிர் ஓவியமே. மிக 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 அழகான ரகரம் நிறைய திரும்பி திரும்பி வரும் உயிர் உயிரோட்டமுள்ள வரிகள் இவை. அதனால்தான் உயிருள்ள சித்திரமாகவே அம்பிகை இங்கு நிற்கிறாள் போலும். உயிர் ஆவணம் இருந்து உற்று நோக்கி உள்ளக்கிழியின் உருவெழுதி என்று ஒரு இடத்திலே திருநாவுக்கரசு சுவாமிகள் சொல்கிறார். அதாவது நமது உள்ளம் என்ற அந்த ஒரு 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 தாள், உள்ளம் என்ற ஒரு ஓலைச்சுவடி எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். அதில் நாம் வணங்கும் அந்த தெய்வத்தின் உயிர் ஓவியத்தை எழுதுகிறோமாம். உயிர் ஆவணம் இருந்து உற்று நோக்கி உள்ள கிழியின் உருவெழுதி என்று இங்கு திருநாவுக்கரசர் சொல்கிறார். இதையெல்லாம் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே சிவபெருமான் தனது தியான மூர்த்தியாக அம்பிகையைத்தான் நினைத்து கொண்டிருந்தார் என்பது மிகவும் மிகவும் அழகான ஒரு கற்பனை. அம்பிகையை நினைத்திருந்தான். அதன் விளைவாகத்தான் அவனது தவவிரதத்தை கலைத்து கொண்டு இமய மலையை நோக்கி புறப்பட்டு விட்டான். பார்வதியின் தவத்தை சோதித்து தன் காட்சியை அவளுக்கு காண்பித்து நாளைக்கு உன்னை மணம் புரிந்து கொள்கிறேன் என்று வாக்களித்தானாம். இப்படித்தான் போகிறது அந்த திருவிளையாடல் புராண கதைகளெல்லாம். இப்படி சிவனும் பார்வதியும் இணைந்துவிட்ட அந்த நேரத்திலே அம்பிகை சிவனை தன் ஒரு பாகத்திலே ஏற்றுக்கொள்கிறாளாம் இறைவனை. அதாவது சிவபக்தர்கள் சைவர்கள் எல்லாம் பெரும் அந்த சிவபெருமானை அர்த்தநாரீஸ்வரர் என்ற திருநாமம் அமைத்து அவனை அவனது வாமபாகத்திலே அம்பிகை இருக்கிறாள் என்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். ஆனால் அம்பிகையின் பக்தர்களோ அப்படி சொல்ல மாட்டார்கள். அம்பிகையே அந்த பாகத்தை உரிமையோடு பெற்றுக்கொண்டாள் என்றுதான் சொல்வார்கள். அருணகிரிநாதர் கூட அப்படித்தான் சொல்கிறார். ஒருவரை பங்கில் உடையான் சுத்த நித்த முத்தி தியாக பொறுப்பை திரிபுராந்தகனை திரியம்பகனை பாகத்திலே வைக்கும் பரம கல்யாணி என்று மிக அழகாக கந்தர் அலங்காரத்திலே அவர் சொல்கிறார். சைவர்கள் அர்த்தநாரீஸ்வரனாக வணங்கும் அந்த கோலத்தை அருணகிரிநாதரோ அர்த்தேஸ்வர நாரியாக, பாதி தேவன் பாதி உமை, அர்த்தேஸ்வர நாரியாகவே கண்டால் அம்பிகையின் பக்தர்களும் அப்படித்தான் பார்க்கிறார்கள் என்று நாம் இதை பார்க்க வேண்டும். சிவபெருமான் காமனை தன் கண்ணால் அழித்தவன், தவவிரதம் பூண்டவன். அவனை மயக்கி அவனது ஒரு பாகத்தை உமாதேவி பறித்து கொண்டாள் என்பதை விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அழியா விரதத்தை அண்டமெல்லாம் பழிக்கும்படி ஒரு பாகம் கொண்டு ஆளும் பராபரையே என்று இங்கு மிக அழகாக அபிராமி பட்டர் சொல்கிறார். அவனது விரதத்தை அழிக்க வந்தவன் மன்மதன். ஆனால் சிவபெருமானோ அந்த மன்மதனையே அழித்து விட்டான். அப்படி அழித்த சிவபெருமானின் தவத்தையும் அழித்து அவனை தனது உடலிலே ஒரு பாகமாக ஏற்றுக்கொண்டு விட்ட உமை, நீ உலகத்தையே ஆளும் பராபரை. பரன் என்பது உலகத்திற்கெல்லாம் தலைவனாகிய சிவபெருமான், பராபரையே என்பது அந்த பரத்திற்கும் தலைவியாக இருப்பவள் என்ற அர்த்தம். மிக அழகான வார்த்தைகள்.
மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத அழகிய மூர்த்தி வடிவம் அவள். மனோவாசாம் அகோசரா, மனோவாசாம் அசோகரா என்பது லலிதா சகஸ்ரநாமம் சொல்லும் ஒரு திருநாமம். நமது மனதிற்கும் நமது வாக்கிற்கும் அப்பாற்பட்டவள் என்பதே இதன் அர்த்தம். இறைவனை மயக்கி அவனுடைய ஒரு பாதியை தன்னுடையதாக்கிக் கொண்ட மகா சக்தியாகிய அன்னை தன் இணையற்ற கருணையால் தன் குழந்தையாகிய அபிராமி பட்டருக்கு கண்ணுக்கும் கருத்திற்கும் வாக்குக்கும் எட்டாத தன் அழகு வடிவத்தை காட்டினாளாம். இந்த பேர் அருளை நினைத்து அவர் சொல்கிறார், மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி எந்தன் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதால் என்று வியந்து பாடுகிறார். இந்த பாடலின் முழு வடிவத்தை இப்பொழுது பார்ப்போம். மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி என்றன் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதால் விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அழியா விரதத்தை அண்டமெல்லாம் பழிக்கும்படி ஒரு பாகம் கொண்டு ஆளும் பராபரையே. மிக மிக அழகான ஒரு பாடல். அம்பிகையின் ஆற்றலுக்கு அடங்காதவர் யாரும் இல்லை. பெரும் கருணையால் அன்பர்களுக்கு அவள் காட்சி தருவாள் என்பதே இந்த பாடலின் உட்பொருள். இது எண்பத்தி ஏழாவது Andadi பாடல். நல்லது நண்பர்களே, இறைவன் அருளால் இந்த நாள் மிக இனிய நாளாக அமைந்துவிட்டது. நாளைய பொழுது மிக இனிமையான பொழுதாக விடிய அந்த எல்லாம் வல்ல திருமயிலை Karpagam Kapali யின் தாழ் பணிந்து நிற்போம் அன்பர்களே. வாழ்க வளமுடன். நாளை மீண்டும் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் karpagadasan.